வணக்கம், இது உங்கள் ஸ்டடி ஸ்டுடியோ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் இனி வரைக்கும் கேட்கப்பட்ட தமிழில் ஒரு பொருட் பன்மொழி தான் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு எழுபத்தி நாலு பேஜ் இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டு போனாலேவும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதுலேருந்து எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க, எத்தனை கொஷின் ஸ்கூல் புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க, ஸோ நம்ம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் இதை ஒரு டைம் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா இதுலேருந்து வர்றதுக்கும் நிறைய சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ வந்து ரீசெண்டாக தமிழை வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் ஃபுல்லாகவே வந்து மாற்றி குழப்ப குழப்பம் பண்ணி வச்சுருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால் மாணவர்கள் வந்து நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்றத தெரியாத மாதிரியே ஒரு ஐடியாவில் வந்து இருப்போம். பட் இனி வரைக்கும் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இப்படி தான் வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ நடந்த குரூப் ஃபோரில் மட்டும்தான் ரொம்ப மோசமாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நடந்த கூட நடந்த கம்பைன் டெக்னிக்கல் எக்ஸாமாக இருக்கட்டும், அது அதுக்கப்புறம் நடந்த எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க, சரிங்களா? ஸோ ஒரு டைம் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு போஸ்டிங் வாங்கிட்டு போகணும்னு நினைங்க, சரிங்களா? ஸோ இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க ஆரம்பத்துலேருந்தே, ஆனால் படிச்சுட்டு ஒரு அட்டம்ப்ட்லேயே வந்து கிடைக்கல அப்படின்றவொடனே விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி இருக்காதுங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்னவாகணுன்றது நீங்கள் முடிவு பண்ணுங்க, சரிங்களா? மற்றவங்க சொல்லுவாங்க உன்னால் முடியாது, நீ பண்ண முடியாது, இது பண்ணாத, அது பண்ணாதுன்ட்டு. பட் கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். அதனால் கான்ஃபிடென்ட்டாக படிங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் ஓவராலாக கேட்கப்பட்ட ஒரு பொருட் பன்மொழி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ஸோ முதல் கொஸ்டின் பாருங்கள், பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் ஏ கடல், ஆப்ஷன் பி ஆழி, ஆப்ஷன் சி பறவை, ஆப்ஷன் டி ஆறு. இதில் பொருந்தாது என்ன அப்படின்னா ஆறு. ஏன்னா கடல், ஆழி, பறவை எல்லாமே கடலை குறிக்கக்கூடியது, ஆறு மட்டும் குறிக்காது. ஸோ ரெண்டாவது கொஸ்டின், தவறான இணையை கண்டறிக. ஸோ இதில் தவறான இணை ஆப்ஷன் ஏ முரணி உடன்பட்டு, முரணி உடன்பட்டு, சரிங்களா? ஏன்னா முரணி அப்படின்னா ஆப்போசிட், சரிங்களா? அப்போ அதுக்கு உடன்பட்டுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறான விடை, சரிங்களா? ஸோ மீதம் இருக்கிறதையும் பார்த்துக்கங்க. பன்னகம்னா பாம்பு, நகம்னா மலை, கெந்தம் அப்படின்னா பற்கள், சரிங்களா? ஸோ இதையுமே வந்து என்ன பண்ணலாம்னா கேட்கலாம். ஸோ மூணாவது கொஸ்டின் பாருங்க, பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் பொருந்தாதது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஓங்கல் ஓசை. ஏன்னா மொத்தம் நாலு ஓசைகள் இருக்கு, இப்படி ஓங்கல் ஓசைன்ற ஒரு ஓசையே கிடையாது. நாலாவது கொஸ்டின் ஆப்ஷன் ஏ வெச்சி சிவப்பு, நொச்சி ஆப்ஷன் பி நொச்சிப்பூ பச்சை, ஆப்ஷன் சி புளிங்கைப்பூ மஞ்சள், ஆப்ஷன் டி தும்பைப்பூ வெள்ளை. இதில் பொருந்தாது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நொச்சிப்பூ பச்சை. நீங்கள் பேலன்ஸ் இருக்க மூணையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. எப்பயுமே ஒரு கொஷின் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கான ஆன்சர் மட்டும் நம்ம பார்த்துட்டு போகக்கூடாது, சரிங்களா? அந்த ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பிற விஷயங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம பார்த்து அனலைஸ் பண்ணணும். ஏன்னா சில டைம் அதுலேருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஷின்ஸ் கேட்கலாம். ஸோ ஐந்தாவது கொஷின், பொருந்தா சொல்லை கண்டறிதல், சொல்லும் பொருளும். ஸோ இதில் பொருந்தாது என்ன கேட்டிருக்காங்க? ஆப்ஷன் ஏ புரிசை மதில், இது கரெக்டாக இருக்குது. ஆப்ஷன் சி புலை சாளரம், இது கரெக்டாக இருக்குது. ஆப்ஷன் டி நியமம் அங்காடி, இது கரெக்டாக இருக்குது. அப்போ அதில் தவறானது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மாகால் கடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தவறான விடை. ஸோ ஆறாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. இதில் பொருந்தாத வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அலைக்கடல். ஏன் அப்படின்னா செந்தாமரை, கடுங்கதிர், இன்சொல் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. ஸோ அலைக்கடல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. ஸோ அடுத்து அறுவடை திருநாளுக்கு பொருந்தாச்சொல். ஸோ கவனிங்க, அறுவடை திருநாளுக்கு பொருந்தாச்சொல். ஸோ இதில் வந்து அறுவடை திருநாள் பொருந்தாச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி போகி. சரிங்களா? அடுத்து எட்டாவது கொஸ்டின், பொருந்தா வினை மரபை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் சி முறுக்கு உண்டார். ஏன்னா முறுக்கு தின் அப்படின்னு தான் வரணும். இந்த இடத்துல முறுக்கு உண்டார்னு வந்திருக்கு. பேலன்ஸ் இருக்க மூனை பாருங்க. அம்பு எய்தார், ஆடை நெய்தார், தண்ணீர் குடித்தார். ஒன்பதாவது கொஸ்டின், கீழே காண பெறுவனவற்றுள் பொருத்தமில்லாதது எழுதுக. ஸோ நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்து பாட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாது பத்து பாட்டு. ஏன்னா பேலன்ஸ் இருக்க மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகை. ஸோ பத்தாவது கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Option A Malaiyur, option B Kattur, option C Manipur, option D Maruthur அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தா இணை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மணிப்பூர். பதினோராவது கொஸ்டின், குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல் கண்டறிக. ஸோ இதில் பொருந்தாது வந்து பார்த்தீங்கன்னா குற்றியலுகரம் அடிப்படையில் ஆப்ஷன் டி பசு. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்றியலுகரம். பன்னெண்டாவது கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் ஏ மோனை, ஆப்ஷன் பி எதுகை, ஆப்ஷன் சி இசைவு, ஆப்ஷன் டி இயைபு. இதில் பொருந்தாத இணை ஆப்ஷன் சி இசைவு. பதிமூணாவது கொஸ்டின், பொருந்தாததை கண்டறிக. ஏ வெண்டைக்காய், பி தண்ணீர் தொட்டி, சி அத்திக்காய், டி ஆலங்காய். ஸோ இதில் பொருந்தாத இணை இணை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் தொட்டி. ஸோ பதினாலு, பொருந்தாத இணையை தெரிவு செய்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, பாசவர்னா நெய்பவர்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. ஏன்னா பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர். சரிங்களா? ஸோ நெய்பவர்னு கொடுத்துருக்காங்க. காருகர் அப்படின்னா தான் நெய்பவர். ஸோ அது வந்து தப்பு. ஆப்ஷன் பி பாருங்க, ஓசுனர்னா எண்ணெய் விற்பவர். ஸோ நீங்கள் இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஓசியா வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்தாங்க அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். கண்ணுள் வினைஞர் அப்படின்னா ஓவியர். ஓவியர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை வரைஞ்சாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மண்ணிட்டாளர் சிற்பி. ஸோ மண் எடுத்து என்ன பண்ணாங்க, சிற்பங்களை வந்து பண்ணாங்க அப்படின்ற மாதிரியும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பதினைந்தாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஸோ இதில் பொருந்தாதது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அடிமலர். ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் ஆன்சரை மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஆப்ஷனையுமே வந்து நீங்கள் பார்த்துட்டு போயிருங்க. சரிங்களா? ஏன்னா அதில் நிறையா இருக்குது, அதனால நான் ஆன்சர் மட்டும் சொல்லிடுறேன்.
பதினாறாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை தேர்க. இதில் பொருந்தாதது ஆப்ஷன் சி விளக்கு. பதினேழாவது கொஸ்டின், கீழுள்ளவற்றுள் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாதது ஆப்ஷன் டி எளிமை. பதினெட்டாவது கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறிக. ஆப்ஷன் பி கூலம் தானியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாத இணை. ஏன்னா கூலம்ன்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லகரம் வரக்கூடாது. பத்தொன்பதாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாத இணை ஆப்ஷன் பி அழகு. இருபதாவது கொஸ்டின், தவறான இணை வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆசிரியர் பணியாற்றிய இதழ்கள் நா பிச்சமூர்த்தி அன்னம் விடுத்தோது, பாரதியார் இந்தியா விஜயா, பெருஞ்சித்திரனார் தென்மொழி தமிழ்ச்செட்டு, மீ ராஜேந்திரன் நவ இந்தியா ஹனுமான். இந்த ஒன்றும் நாலும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தவறான இணை. ஏன்னா அதை மாற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நா பிச்சமூர்த்தி வந்து நவ இந்தியா ஹனுமானும் மீ ராஜேந்திரனுக்கும் அன்னம் விடுத்தோதும் வரணும். ஸோ இதை வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து தவறான விடை. இருபத்தி ஓராவது கொஷின், ஸோ பொருந்தாத இணையை காண்க. இதில் பொருந்தாத இணை என்னன்னு கேட்டுக்கிட்டோம்னா ஆப்ஷன் ரெண்டு மட்டும். ஸோ நசைனா விருப்பம், ஓகே. பிடினா வந்து பெண் யானை, இங்கே வந்து ஆண் யானைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தவறான விடை. யா அப்படின்னா ஒரு வகை மரம், பொழிக்கும் அப்படின்னா உரிக்கும். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் இல்லம். இதில் பொருந்தாத சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இல்லம். இருபத்தி மூணாவது கொஸ்டின், பொருத்தமில்லாத இணை. ஆப்ஷன் ஏ வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தமில்லாத இணை. ஸோ இன்மை அப்படின்னா இன்பம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்மைனா துன்பம். சரிங்களா? ஸோ அதனால இது வந்து பொருத்தமில்லாத இணை. அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின், பொருந்தாத இணையை தேர்வு செய்யன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ திருத்தக்க தேவர் வளையாபதினு கொடுத்துருக்காங்க. அதுதான் தப்பு. ஏன்னா திருத்தக்க தேவர் வந்து பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணியை வந்து எழுதினவர். சரிங்களா? அடுத்து இருபத்தைந்தாவது கொஸ்டின், வேறுபட்ட இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. முசிறி பெரியாறு, வெனிசு மார்க்கோபோலோன்னு கொடுத்துருக்காங்க. கொற்கை தாமிரபரணி, காவிரி பூம்பட்டினம் காவிரியார். இதில் பொருந்தாது வந்து பார்த்தீங்கன்னா வேறுபட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வெனிஸ் மார்க்கோபோலோ. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேறுபட்ட இணையாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இருபத்தி ஆறாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. Option A Serpan, option B Serthiyar, option C Bharathan, option D Bharathiyar. So இது இதுக்கு வந்து சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சேர்த்தியர். ஸோ இருபத்தி ஏழாவது கொஸ்டின், பொருந்தாத பொருந்தாததை எடுத்தெழுதுக. இதில் பொருந்தாத வந்து பார்த்தீங்கன்னா கமலா சிரித்தாய். ஸோ காலவல்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. சரிங்களா? அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின், பொருந்தாததை கண்டறிந்து எழுதுக. இதில் பொருந்தாதது ஆப்ஷன் டி இந்தியா வென்றது ஓமையாகு பெயர்னு கொடுத்துருக்காங்க. இந்தியா வென்றது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து காலவாகு பெயர், இது வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறிக. ஆப்ஷன் சி கோதில்னா பசுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கோதில் அப்படின்னா குற்றம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இங்கே வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. முப்பதாவது கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி கீண்டு அடித்துன்னு கொடுத்துருக்காங்க. கீண்டு அப்படின்னா பிளந்துன்னு அர்த்தம். ஸோ இங்கே அடித்துன்னு கொடுத்ததுனால இது தவறான விடை. முப்பத்தி ஓராவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. சுவை பண்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் சுவை பண்புல பொருந்தாது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும் ஆப்ஷன் பி சதுரம். ஏன்னா இது வந்து ஒரு வடிவம்.
முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிதல். மாணிக்கம், முத்து, பவளம், கிளிஞ்சல். இதில் பொருந்தாத வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கிளிஞ்சல். ஏன்னா மிச்சம் மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த ரகத்தை சார்ந்தது. முப்பத்தி மூணாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிதல். இதில் பொருந்தாத வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கொட்டில்கள். சரிங்களா? ஏன்னா காலதர், சாளரம், ஜன்னல்னு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜன்னலை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அந்த கொட்டில்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் சொற்களுள் நிலவு என்னும் பொருள் குறிக்காத சொல் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பி ஞாயிறு. ஞாயிறு அப்படின்னா சூரியன் அப்படின்னு அர்த்தம். ஸோ முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், கீழ் காண்பவனவற்றுள் பொருத்தமற்றத்தை குறிப்பிடுக. ஸோ இதில் வந்து பொருத்தமற்றது என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி எலிக்கு பகை பூனை, நண்டுக்கு பகை நரி, நரியும் கொக்கும், தவளைக்கு பகை பாம்பும் பருந்தும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தமற்ற இணை. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ இதில் பொருந்தாத வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மதங்க சூளாமணி இயற்றியவர் மறைமலை அடிகள். ஸோ இதுதான் பொருந்தாத இணை. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதில் பொருந்தாத சொல் பார்த்தோம்னா ஆப்ஷன் பி அரங்கம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாதது. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறிக. இதில் பொருந்தாத இணை பாருங்கள், ஆப்ஷன் ஏ பையுள் அப்படின்னா இன்பம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தவறானது. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க. இதில் பொருந்தாத வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நறுந்தொகை. ஏன்னா கலித்தொகை, குறுந்தொகை, நெடுந்தொகை எல்லாமே எட்டு தொகை நூல்கள். நறுந்தொகைன்றது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்கள் கிடையாது. ஸோ உங்களுக்கான ஒரு வினா, இந்த நறுந்தொகை அப்படின்ற நூலை வந்து பார்த்தீங்கன்னா எழுதுனது யாருன்றதை தெரிஞ்சவங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள், அதை நான் பின் பண்ணுறேன். நாற்பதாவது கொஸ்டின் பாருங்கள், பொருந்தாத இணையை கண்டறிக. இதில் பொருந்தாத இணை ஆப்ஷன் சி எண்கு புலின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் பொருந்தாத இணை. ஏன்னா எண்கு அப்படின்னா கரடின்னு வரணும், இங்கே புலின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறான விடை. நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், பொருந்தாத தொடரை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் டி செல்வத்து பயனே ஈதல். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தவறான விடை. ஏன்னா இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறுல இடம்பெற்றுள்ளது. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக. மரக்கலம். ஸோ இது இதுக்கு வந்து பொருந்தாத வார்த்தை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி புணரி. நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக. தத்தை, சுகம், வெற்பு, கிள்ளை. இதுல பொருந்தாத வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வெற்பு. ஏன்னா இந்த தத்தை, சுகம், கிள்ளை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளியை குறிக்க குறிக்கக்கூடிய வார்த்தைகள். ஸோ வெற்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா மலையை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஸோ இதுதான் தவறான விடை. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. இதுல வந்து பொருந்தாத இணை ஆப்ஷன் சி பல்லவர் விசாகப்பட்டினம் கொடுத்துருக்காங்க. இது தவறான விடை. ஏன்னா பல்லவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் அப்படின்னு வரணும். ஸோ இங்கே தவறாக கொடுத்துருக்காங்க, சாரி விசாகப்பட்டினம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது தவறான விடை. நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க, இனத்தில் சேராத ஒன்றை சுட்டுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வந்து பார்த்தீங்கன்னா புணரின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட இனத்தில் வந்து சேராது. ஏன்னா அம்பி, பக்ரி, திமிழ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கப்பலை குறிக்கக்கூடிய வார்த்தை. புணரின்றது வந்து பார்த்தீங்கன்னா கடலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க, கீழ்காணும் சொற்களுள் யானை என்னும் பொருள் குறிக்காத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் யானை பொருள் குறிக்காது ஆப்ஷன் டி கேளல். ஏன்னா கேளல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா பன்றி. கீழுள்ள நூல் பட்டியல்களில் பொருந்தாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் டி தமிழ் இயக்கம். ஏன்னா மீத இருக்க மூணுமே வந்து அதாவது வேதியர் ஒழுக்கம், சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், இந்த மூணுமே வீரமாமுனிவர் எழுதுனது. ஆப்ஷன் டி தமிழ் இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யார் எழுதுனாங்கன்றதை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், பின் வருவனவற்றுள் எவை இணை இல்லை? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி முதல் பரணி தக்கையாக பரணி. இது வந்து பார்த்தீங்கன்னா தவறான விடை. ஏன் அப்படின்னா முதல் பரணி வந்து பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி. நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பொருந்தாத பெயரை சுட்டுக. ஸோ இதில் பொருந்தாத வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சூளாமணி. ஐம்பதாவது கொஸ்டின், பொருந்தாத இணையை சுட்டுக. ஸோ இதில் பொருந்தாத இணை ஆப்ஷன் சி துகில் அப்படின்னா அகில் கொடுத்துருக்காங்க. ஸோ துகில்னா வந்து பார்த்தீங்கன்னா பவளம்னு வரும். ஸோ இங்கே வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தோராவது கொஸ்டின், பின்வரும் தொகுப்பில் பொருந்தாத சொல்லினை எடுத்தெழுதுக. ஸோ இதுக்கு பொருந்தாத வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வெம்மை. ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சலவர்னா நல்லவர்னு கொடுத்துருக்காங்க. சலவர் அப்படின்னா வஞ்சகர்னு வரணும். ஸோ ஆப்ஷன் சி வந்து பார்த்தீங்கன்னா தவறான விடை. ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், மலரின் பருவத்தை குறிக்காத பெயர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அருகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தவறான விடை. ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லின் பொருளிலிருந்து பொருந்தா சொல்லை கண்டறிந்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நச்சரவம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா தவறான விடை. ஏன் அப்படின்னா அந்த கான், வல்லை, அரண் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள். இந்த நச்சரவம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா விஷமுள்ள பாம்பை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் நச்சரவம். ஸோ சரவம்ன்றது பாம்பை குறிக்கும், நச்சரவம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா விஷமுள்ள பாம்பை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஐம்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வலினம் தான் பொருந்தாதது. மீத இருக்க தோன்றல், திரிதல், கெடுதல் எல்லாமே புணர்ச்சி விதிகளில் வரக்கூடியது. ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதில் வந்து பொருந்தாதது ஆப்ஷன் பி இலங்கை. ஸோ ஏன்னு நம்மளுக்கே தெரியும், மீத இருக்க மூணுமே ஸ்டேட் கொடுத்துருக்காங்க, ஒன்று மட்டும் நாடு கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க, பண் என்னும் சொல்லுக்கு இணையற்ற சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பண் அப்படின்னா இசைன்னு சொல்லலாம், பாடல்னு சொல்லலாம், ஓசைன்னு சொல்லலாம். ஸோ இதில் பொருந்தாது எது அப்படின்னா பனி, ஆப்ஷன் டி. ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதில் பொருந்தாது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஊழி, உலகம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஊழி அப்படின்னா யுகம் அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? ஊழினா யுகம், சரிங்களா? ஸோ அப்போ இது வந்து தவறான விடை. ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. உரிச்சொல் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் உரிச்சொல் என்பது சால, ஒரு, தவ, நனி, கூர், களி, மா, இதுதான் உரிச்சொல் தொடர். அப்போ இதில் பொருந்தாது எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ சில. அறுபதாவது கொஸ்டின், இடம் வகையறிந்து பொருந்தாத சொல்லை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பொருந்தாத சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அவர். ஏன்னா யான், யாம், யாங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். அவர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவர்ன்றது என்ன சொல்கிறாங்க, படற்கையில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து அறுபத்தி ஓராவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் ஏ கவை, ஆப்ஷன் பி கொப்பு, ஆப்ஷன் சி போத்து, ஆப்ஷன் டி சண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் தவறானது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி டி சண்டு. அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாதது ஆப்ஷன் பி பஞ்சு. ஏன் அப்படின்னா இந்த பாக்கு, பாட்டு, பத்து எல்லாமேவும் வன்தொடர் குற்றியலுகரம். இது ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா மெல்லின தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? அடுத்து அறுபத்தி மூணாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. இதில் பொருந்தாது ஆப்ஷன் ஏ எஃகு, ஏன்னா இது ஆய்த்தொடர் குற்றியலுகரம். அறுபத்தி நாலாவது கொஸ்டின், பொரு பொருந்தாத சொல்லை கண்டறிக. நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல், மதுரை காஞ்சி. இதில் பொருந்தாது மதுரை காஞ்சி. ஏன்னா மதுரை காஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு வகையை சேர்ந்தது. மீதி இருக்க மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்கள் வகையை சார்ந்தது. அறுபத்தி ஐந்தாவது கொஸ்டின், முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, திருக்குறள். இதில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாது ஆப்ஷன் சி திருக்குறள். ஏன் திருக்குறள் அப்படின்னா மீதி இருக்க மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டை சேர்ந்தது. திருக்குறள் என்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அறநூல்களை சேர்ந்தது. ஸோ உங்களுக்கான ஒரு கொஸ்டின், அறநூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை இருக்குன்றதை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் வந்து எத்தனை இருக்குது அப்படின்றத தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அறுபத்தி ஆறாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆல்ரெடி பார்த்துட்டோம். இதுக்கு வந்து ஆப்ஷன் சி இலங்கை. அறுபத்தி ஏழாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை எடுத்தெழுதுக. இறந்த கால பேரெச்சம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இறந்த கால பேரெச்சம்ன்றது படித்த மாணவன், படிக்கும் மாணவி. ஸோ இந்த இடத்துல படித்த மாணவன் அப்படின்றதான் இறந்த கால பேரெச்சம். படிக்கும் மாணவின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கால பேரெச்சம். சரிங்களா? அப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி. அறுபத்தி எட்டாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதில் பொருந்தாத இணை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அவர், அல்லீர். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தவறான விடை. அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கீழ்காணும் சொற்களில் பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சொன்னால், நவீன்றால், பகன்றால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதெல்லாமே சொல்றதை பற்றி சொல்லுது. ஆப்ஷன் டி ஆடினால்ன்றது இது வேற செயலை பற்றி சொல்லுது. அப்போ இதில் தவறான விடை ஆப்ஷன் டி ஆடினால். எழுபதாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை எடுத்தெழுதுக. மரங்களின் பெயர் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நாளிகேரம்ன்றது ஒரு மரத்தோட பேர் தான், காலம்ன்றது ஒரு மரத்தோட பேர் தான், கோழின்றது ஒரு அரச மரத்தோட பேர். அப்போ இதில் பொருந்தாதது ஆப்ஷன் டி வேரி. வேரி என்பதன் பொருள் என்னன்னா தேன். சரிங்களா? எழுபத்தோராவது கொஸ்டின், இது ஆல்ரெடி பார்த்துட்டோம், ஆப்ஷன் சி இலங்கை. எழுபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, இதுவும் ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின் தான். ஆப்ஷன் டி நிவீர் அப்படின்னா அல்லர். இது வந்து பார்த்தீங்கன்னா அல்லீர்னு வரணும், இங்கே வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் பொருந்தாத இணை. எழுபத்தி மூணாவது கொஸ்டின், உருவக தொடருக்கு பொருந்தாத சொல்லை தேர்க. ஸோ உருவகத்துக்கு பொருந்தாது எதுன்னு கேட்குறாங்க. இதில் உருவகத்துக்கு பொருந்தாது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முகமன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாதது. எழுபத்தி நாலாவது எழுபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க, இலக்கண வகைகளில் பொருந்தாத சொல்ல வந்து எதுன்னு கேட்குறாங்க. ஸோ பொதுவாக இலக்கணம் வந்து ஐந்து வகைப்படும். எழுத்து, சொல் பொருள் யாப்பு அணி. ஸோ இங்கே பொருந்தாத வந்து என்ன வந்திருக்குன்னா ஆப்ஷன் டி ஆப்ஷன் சி தொடை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாதது. எழுபத்தைந்தாவது கொஸ்டின் பாருங்க. பொருந்தாத சொல்லை கண்டறிதல். பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. இதில் பொருந்தாத வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பஞ்சு. இது ஆல்ரெடி இந்த கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். எழுபத்தாறாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிதல். புனை, மிதவை, நீகான், தெப்பம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாத ஆப்ஷன் பி நீகான். ஏன்னா நீகான்றது வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் ஓட்டுபவரை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. மீதி இருக்க தெப்பம், புனை, மிதவை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள். சாரி கப்பலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள். எழுபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. குற்றியலுகர வகையறிந்து பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதுல வந்து தவறானது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அமிழ்து. எழுபத்தெட்டாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிதல். சினைப்பெயருக்கு பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஸோ இதில் சினைப்பெயருக்கு பொருந்தாத என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி சிவப்பு. ஏன்னா சினை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொருளுடைய உருவை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் சினைப்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல சிவப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்பு சொல்லுது, ஒரு கலரை பற்றி சொல்றதுனால இது வந்து இந்த இடத்துல பொருந்தாத சொல். எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் ஏ மன்னன், அடுத்து பாருங்க பி அரசன், சி அழகன், டி வேந்தன். மன்னன், அரசன், வேந்தன் இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசரை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். அப்போ இதில் பொருந்தாதது ஆப்ஷன் சி அழகன். எண்பதாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. முருகை என்ற சொல்லின் பொருள் அல்லாது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ முருகனா தேன், மனம், அழகு என்ற வேறு பொருளும் உண்டு. அப்போ இதில் பொருந்தாதது ஆப்ஷன் பி மலர். எண்பத்தி ஓராவது கொஸ்டின், தாவரத்தின் நுனிப்பகுதியை குறிக்கும் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தாவரத்துடைய நுனிப்பகுதியை குறிக்கும் சொல் எது அப்படின்னா கொழுந்து, ஆப்ஷன் சி. எண்பத்தி ரெண்டு, பொருந்தாத சொல்லை கண்டறிக. சோழர்களால் கட்டப்படாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. So option B Krishnapuram Perumal கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களால் கட்டப்படலை, ஏன்னா அது வந்து நாயக்கர்களால் கட்டப்பட்டது. அப்போ கங்கை கொண்ட சோழபுரம், ஐராவதீஸ்வரர் கோயில், திரிபுவன வீரேஸ்வரம் கோயில் இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தால் கட்டப்பட்டது. எண்பத்தி மூணாவது கொஸ்டின், குலை வகைகளில் பொருந்தாத சொல்லை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் பி அலியல். எண்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க, இதுவும் பொருந்தாத சொல்லை கண்டறிக. நீர்நிலை பெயர் அல்லாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இளஞ்சி, கேணி, கூவல் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை குறிக்கக்கூடியது. ஆப்ஷன் டி கோட்டி என்பதன் பொருள் என்னன்னா மன்றம் என்ற ஒரு பொருளை குறிக்கக்கூடியது. எண்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. பால் பசு, எருது உழவு, காளை வண்டி. ஸோ இங்கே வந்து ஆப்ஷன் டி ஆடு வண்டி. ஏன்னா எதுவும் தப்பு, ஏன்னா ஆடு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா இழுக்காது. எண்பத்தாறாவது கொஸ்டின், முத்தமிழ் பொருந்தா சொல்லி கண்டறிக. பொதுவாக முத்தமிழ்ன்றது இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல தவறான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வளர்த்தமிழ். எண்பத்தி ஏழாவது கொஸ்டின், தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல கூலம், பயறு, முதிரை இந்த மூன்றுமே தானியங்களை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்போ இதில் பொருந்தாத வார்த்தை ஆப்ஷன் டி செவியல்.
எண்பத்தெட்டாவது கொஷின், பொருந்தாத சொல்லி கண்டறிக. கண்ணதாசன் கொடுத்துருக்காங்க. இயேசுகாவியம், மாங்கனி, அட்டநந்தி, ஆதிமந்தி இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் இயற்றிய நூல். வீரத்தாய் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் இயற்றிய நூல் அல்ல. எண்பத்தொன்பதாவது கொஷின், பண்புத்தொகை அல்லாத சொல் தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பண்புத்தொகை அல்லாத வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கண்ணுதல். ஏன்னா இந்த இடத்துல கண்ணுதல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிற்பெயர். தொண்ணூறாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் வேற்றுமை உறுப்புகள் அடிப்படையில் பொருந்தாதவற்றை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. I all உரு கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும் வேற்றுமை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வகைப்படும். I all கு இன் அது கண். இதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உருபுகள் கிடையாது. அப்போ இதில் பொருந்தாதது உரு. ஏன்னா உரு என்பது வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சொல் தொடர். தொண்ணூத்தோராவது கொஸ்டின், பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல் இந்த மூன்றுமே திருக்குறள் இருக்கக்கூடிய இயல்கள். ஆஹ் குடிமையியல்ன்ற ஒரு இயலே வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் இல்லை. அப்போ இதில் பொருந்தாதது ஆப்ஷன் சி. தொண்ணூற்றி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. பொருந்தாத சொல்லை கண்டறிக. திராவிட மொழிகளில் பொருந்தாததை எடுத்தெழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ், மலையாளம், தெலுங்கு இந்த மூன்றுமே திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது. ஸோ ஹிந்தின்றது வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது அல்ல. தொண்ணூற்றி மூணாவது கொஸ்டின் பாருங்க. பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதுல பொருந்தாத சொல் ஆப்ஷன் பி கம்மல். சரிங்களா? போது, செம்மல், அரும்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூக்களுடைய நிலைகளை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஸோ கம்மல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பூவோட நிலையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை அல்ல. தொண்ணூற்றி நாலாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிதல். பாரதியார். ஸோ இந்த இடத்துல தவறான வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஔவையார். சரிங்களா? அடுத்து தொண்ணூற்றி ஐந்தாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. பாடுதல், பாடியவள், கெடுதல், படித்தல். இதுல தவறான இணை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாடியவள். ஏன் அப்படின்னா பாடுதல், கெடுதல், படித்தல் இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பெயரை குறிக்கக்கூடியது. பாடியவள் என்பது வினையால் அணையும் பெயரை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கக்கூடியது. தொண்ணூற்றி ஆறாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. மண்ணிட்டாளர், கண்ணுள் வினைஞர், காருகர் இவங்க மூணுமே ஒரு குரூப்பை சேர்ந்தவங்க. ஸோ துகிர் அப்படின்னா பவளத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. எனவே பொருந்தாதது ஆப்ஷன் சி துகிர். தொண்ணூற்றி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. பொருந்தாத சொல்லை கண்டறிக. இது நாம் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஆப்ஷன் சி மதுரை காஞ்சி. தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. கேண்மை. ஸோ கேண்மைனா நட்புன்னு சொல்லலாம், உறவுன்னு சொல்லலாம், தோழமைன்னு சொல்லலாம். இப்போ இதில் பொருந்தாத வார்த்தை ஆப்ஷன் பி பிரிவு. தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை எடுத்தெழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுரதா இயற்றிய நூல்களுள் இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் அமுதம் தேனும், துறைமுகம், தேன்மொழி இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா சுரதா இயற்றிய நூல். தமிழ் சிற்றுன்றது வந்து பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர் சாரி பெருஞ்சித்திரனார் இயற்றிய இதழ் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சிட்டு. சரிங்களா? இன்னும் தென்மொழி அப்படின்ற இதுலையும் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த இதழையும் நடத்தியிருக்காரு. அடுத்து நூறாவது கொஸ்டின் பாருங்க. பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதில் பொருந்தாதது ஆப்ஷன் டி சிங்காரம்னா விகாரம் கொடுத்துருக்காங்க. சிங்காரம்னா அழகு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தவறான உடை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நூறு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே பார்த்துருக்கோம்.
ஸோ நான் இதுக்கான பிடிஎஃப்கான லிங்க் இந்த வீடியோவை நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு இதுக்கு இதுக்கா இதுக்கான அடுத்த பார்ட் வந்து பார்த்தோன்னா நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன், சரிங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் இதுக்கான பிடிஎஃபே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட்டோடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குறேன். நீங்கள் பிடிஎஃபையுமே எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.